Sindhu Bhairavi new promo. பைரவிக்கு ஒன்று தோணுது, அப்பா வந்து எப்போ பார்த்தாலையும் ஆறுமுகத்தை தான் அனுப்பி வைக்கிறாரு. நம்ம அப்பா வர சொன்னால் அப்பா மனசில் என்ன நினச்சிட்டு இருக்காரு ஒன்றும் புரியலன்னு சொல்லிட்டு ரொம்பவே குழப்பத்தில் இருக்காங்க. அப்பா நான் கொஞ்சம் பேசணும். சொல்லுமா பைரவி, என்ன விஷயன்றாங்க. என்னையும் ஆறுமுகத்தையும் ஒன்று சேர்த்தணும்னு நினைக்கிறீங்களா? நாங்கள் ஆடி மாதத்துக்கு பிரிஞ்சு தானே இருக்கோம். ஆனால் நீங்கள் பண்ணுறதெல்லாம் பார்த்தா எங்கள் ரெண்டு பேரையும் ஒன்று சேர்த்துற மாதிரிலாம் இருக்குன்றாங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைன்றாங்க. போதும் நிப்பாட்டுங்கப்பா, உங்கள் மனசில் நீங்கள் என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? இல்லைம்மா, மாப்பிள்ளை நீங்கள் இல்லாமல் எவ்வளோ கஷ்டப்படுறாருன்னு எனக்கு தெரியுது, அதனால தான் உன்னையும் மாப்பிள்ளையும் ஒன்று சேர்த்தலான்ட்டு. அப்பா நீங்கள் நினைக்கிறது தப்பு பான்றாங்க. என்னம்மா தப்பு? ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டி தானே, ரெண்டு பேரும் ஒன்றா இருந்தால் என்ன ஆகிட போகுது சொல்லு அப்படின்னு நீ ஏம்மா ஃபீல் பண்ணிட்டு இருக்காண்டாங்க. நீங்கள் ரெண்டு பேரும் என்றைக்கும் சந்தோஷமாக இருக்கணும், அதுதான் என்னுடைய ஆசை. மாப்பிள்ளை உன் மேலே உசுரே வச்சிருக்காரு, ஆனால் உனக்கு அது புரியலமான்றாங்க. எப்போ பார்த்தாலையும் மாப்பிள்ளையை நீ வெறுத்துக்கிட்டே இருக்க, ஆனால் மாப்பிள்ளையுடைய அன்பு பாசமும் இன்னைக்கு இல்லை ஒரு நாள் உனக்கு கண்டிப்பாக புரியுன்றாங்க. அன்னைக்கு நீ கண்டிப்பாக மாப்பிள்ளையை நினச்சி ரொம்ப பெருமைப்படுற ஒரு நாளும் வருன்றாங்க. அப்பா நீங்கள் நினைக்கிற மாதிரியெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, உங்களுக்கு ஏன்ப்பா புரிய மாட்டேங்குது? எனக்கு புரியுதோ இல்லை அது அப்படிப்பட்ட விஷயம், ஆனால் மாப்பிள்ளையை மட்டும் மிஸ் பண்ணிடாத அப்படின்ட்டு ஆறுமுகத்தை பற்றி ஒரு மாதிரி பெருமையை சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் பைரவி இருந்துட்டு எல்லாரும் ஆறுமுகத்தை பற்றி பெருமையை சொல்கிறாங்க, ஆனால் எனக்கு அவன் மேலே வந்து ஒரு துளி அன்பு கூட வரவே இல்லை, ஒரு காதலுமே வரல, எப்போ எப்போ அவனை விட்டு பிரியலான்னு தான் நான் நினைக்கிறேன் அப்படின்ட்டு பைரவி நினச்சிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் ஆறுமுகம் பைரவி டிவோர்ஸ் கேட்டதை நினச்சி ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. அவளுடைய மனசை எப்படியாச்சும் மாற்றணும்னு முடிவெடுக்கிறாங்க. அதோட இந்த பிரம முடிச்சிருக்காங்க. Thank you.